வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு அகத்திய பெருமான் அருளிய நல் வாக்குவாணி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியினுடைய அருள் மந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது ஒருவருக்கு கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. ஆகவே தான் வள்ளுவ பெருந்தகையும் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு கூறுகிறார். அதாவது கல்வி என்பது ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நமக்கு அருளை தரக்கூடியது என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக கல்வி என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இதன் மூலம் நாம் அறியலாம். ஆகவே இந்த கல்வி செல்வத்தையும் வாக்கு வன்மையும் ஞான தெளிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர பிரயோகம்தான் இந்த சரஸ்வதி தேவியினுடைய மந்திர பிரயோகம். அதனுடைய பாடலானது அகத்தியர் பெருமான் பாரப்பா சரஸ்வதியின் மந்திர பீஜம் நல்வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி என்று லட்சமுறு ஜபித்தாயானால் காணப்பா புத்தி கூர்மையும் வாக்கு வன்மையும் சித்தே என்று கூறுகிறார். அதாவது சரஸ்வதியினுடைய இந்த பீஜ மந்திரமான நல்வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை அந்தி சந்தி வேளைகளில், அதாவது காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாகவும், இந்த இரண்டு வேளைகளிலும் நாம் தொடர்ந்து 108 முறை உச்சாடனம் செய்து லட்சமுறு ஜெபித்தாயானால் இந்த மந்திரம் சித்தியடையும் என்று அகத்தியர் பெருமான் கூறுகிறார். ஆகவே இந்த மந்திரம் சித்தியடைந்தால் நமக்கு புத்தி கூர்மையும் சாதுரியமும் வாக்கு வன்மையும் ஏற்படும். ஆக கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். பெரும் ஞானியைப் போல் விளங்கலாம். ஆகவே எல்லா வகையிலும் நமக்கு இந்த மந்திரம் நமக்கு அருள் புரியும். ஆகவே நீங்கள் காலையில் எழுந்து மலஜலோபாதிகளை கழித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு முன்பாகவே இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 108 முறை உச்சாடனம் செய்யுங்கள். அதே போல் மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு ஒரு 108 முறை உச்சாடனம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 1,00,000 உருவுக்கு மேலே சித்தி செய்து கொண்டால் பிறகு தினந்தோறும் நீங்கள் ஒரு 21 முறையோ அல்லது 108 முறையோ கூட நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கு ஞானம், கல்வி, அறிவு இவைகளெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் அனைத்தும் மற்றவர்களுக்கு பலிக்கக்கூடியதாகவும் தெளிவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதீத ஞானம் பெற்றவர்களாக விளங்குவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். ஆகவே கல்வி கண்ணுடைய தாயாக விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியினுடைய இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். எளிமையான மந்திரம் நல்வாக்கு வாணி ஸ்ரீம் காயத்ரி. இதுதான் மந்திரம், மிக எளிமையான மந்திரம். ஆகவே இந்த மந்திரத்தை சித்தி செய்து நீங்கள் அறிவிற் சிறந்த ஞானியாகவும் விளங்குவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.